இரட்டை கிளவி அடுக்குத் தொடர் எடுத்துக்காட்டுடன் விளக்கங்கள். காணொலியை காண்பதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவில் நுழையலாம். இரட்டை கிளவி விளக்கம்.
இரட்டை கிளவி அடுக்கி வரும் அடுக்கு வார்த்தையை தனித்தனியே பிரித்தால் பொருள் தராமல் நிற்பது இரட்டை கிளவி எனப்படும். எடுத்துக்காட்டு, கொழு கொழுவென்று இருந்தது. இந்த வாக்கியத்தில் கொழு கொழு என்ற வார்த்தை இரண்டு முறை அடுக்கி வருகிறது. இது அடுக்கு வார்த்தை. அவ்வாறு அடுக்கி வரும் வார்த்தையை ஒருமுறை பயன்படுத்தும் போது கொழு என்று இருந்தது, இந்த வார்த்தை அர்த்தம் இல்லாமல் நிற்பதால் இது இரட்டை கிளவி. மேலும் சில எடுத்துக்காட்டுகள். 1. சடசடவென்று ஓடியது. 2. கிடுகிடுவென நடுங்கினேன். 3. வளவள என்று பேசினாள். 4. வெலவெலத்துப் போனேன். 5. நங்கு நங்கு என்று குத்தினேன்.
அடுக்குத் தொடர் விளக்கம்.
அடுக்குத் தொடர் ஒரே சொல் இரண்டு முறை அல்லது பலமுறை அடுக்கி வருதல் அடுக்குத் தொடர் எனப்படும். இந்த சொற்களை பிரித்தால் தனித்து நின்றும் பொருள் தரும். எடுத்துக்காட்டு, கூட்டம் கூட்டமாக பறவைகள் வந்தன. இந்த சொற்றொடரில் கூட்டம் கூட்டமாக என்ற வார்த்தைகள் அடுக்கு வார்த்தைகள். இதை பிரித்தால் கூட்டமாக பறவைகள் வந்தன. பிரித்தும் சொற்றொடர் பொருள் மாறாமல் இருப்பது அடுக்குத் தொடர்.
மேலும் சில எடுத்துக்காட்டுகள். 1. கற்கள் குவியல் குவியலாக கொட்டிக் கிடந்தன. 2. வருக வருக என்று வரவேற்றனர். 3. பாம்பு பாம்பு என்று கத்தியபடி ஓடினாள். 4. போ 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 என்று விரைவுபடுத்தினர். 5. கள்வனை பிடி பிடி என கத்தினாள். பயிற்சிக்காக சில வினாக்கள். இவற்றின் விடைகளை கமெண்ட் பண்ணுங்க. 1. குலை குலையாய்த் திராட்சைகள் கொடியில் அழகாய்த் தொங்கிடும். 2. சுட சுட தோசை கொடுத்தாள். 3. தளதள என்று ததும்பும் பருவம். 4. மந்தை மந்தையாகவே மாடு கூடி மேய்ந்திடும். 5. சாறை சாறையாகவே தரையில் எறும்பு ஊர்ந்திடும். 6. அவன் அப்பொருளைச் சுக்கு சுக்காக நொறுக்கிவிட்டான். 7. லபலப என்று அடித்துக் கொண்டாள். 8. வதவத என ஈன்றன குட்டிகள். 9. நான் சிங்கத்திடமிருந்து வேக வேகமாக ஓடியதால் உயிர் தப்பினேன். 10. விக்கி விக்கி அழுதது குழந்தை. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.